Welcome to Ganesan Media. இறைவனோட அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. நாளைக்கு போகி பண்டிகை. அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? போகி பண்டிகைக்கு நீங்கள் அதாவது போகி பண்டிகை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக எதையாவது வாசல் முன்னாடி வச்சு எரிப்பாங்க. அதில் பழைய தொடப்பம் போடலாம். அதில் கூட அந்த பிளாஸ்டிக் இருந்தால் எடுத்துடணும். அதே மாதிரி பழைய துணிகள் சின்ன சின்னது பேருக்கு மனசு திருப்திக்கு அந்த மாதிரி குப்பைகள் இருந்துச்சுன்னா அந்த குப்பைகள் அதுலேயும் அந்த டயரு, சைக்கிள் டயரு, இந்த டியூப்பு, அப்புறம் பிளாஸ்டிக் பொருட்கள் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த தொடப்பத்தில் அந்த பிளாஸ்டிக் கவர் மாதிரி போட்டிருப்பாங்க, அது இதெல்லாத்தையும் எடுத்துருங்க. அது எரிஞ்சு போக மூக்குள்ளே போய் அதிலிருந்து ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு எதுக்கு ஏற்கனவே காற்று மாசுபட்டு போய் கிடக்குது, புகையெல்லாம் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு கெட்டது தானே. அதனால் அந்த காலத்தில் போகி பண்டிகை அப்படின்னு கொண்டாடுனாங்க அப்படின்னா என்ன விஷயம்னா, நிறைய குப்பைகளை சேர்த்து வைப்பாங்க. அன்றைக்கி வந்து குப்பை அள்ளுறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. வீட்டு வீட்டுக்கு சேர்த்து வச்சுட்டு மொத்தமாக ஒரு குழி மாதிரி தோண்டி வீட்டு முன்னாடி நிறையா எப்பயுமே இடம் இருக்கும், அதில் அப்படியே சேர்த்து வச்சுட்டு மேலாக சருகு, இந்த தேவையில்லாத தொடப்பம், அந்த பழைய துணிகள் கிழிஞ்சது எல்லாத்தையும் போட்டு, அதுவும் புடவையை கூட இந்த பாலிஸ்டர் புடவை, ரப்பர் மாதிரி துணி இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் போட மாட்டீங்கன்னு தெரியும். இந்த மாதிரி எரிஞ்சு அப்படியே சாம்பலாகிற பொருளை போட்டுடலாம். அது எரிஞ்சதுக்கப்புறம் கட்டி சேர்ந்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போட்டோம்னா வந்து உடம்புக்கு கெடுதல் தானே. அதனால் சொல்ல வந்து எல்லோரும் நல்லபடியாக போகி பண்டிகையை கொண்டாடுங்க. மனசில் இருக்கிற கெட்ட எண்ணத்தெல்லாம் அழிச்சிருவோம். எல்லாருக்கும், எனக்கு சேர்ந்ததா. ஏன்னா யாராவது நம்மளை தேவையில்லாமல் பொய் வார்த்தைகள் சொல்லி நம்மளை தேவையில்லாமல் சீண்டுனாங்கன்னா இவங்களை ஏதாவது ஒன்று பண்ணணும்ப்பா, எப்போ பாரு நம்ம கூட வம்பிழுக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் தோணும். அப்படி தோணக்கூடாது. அதையும் தூக்கி கீழே போட்டுறணும். ஏன்னா திடீர்னு அவங்க திருந்தலாம். சி, நம்ம அவங்கள தேவையில்லாமல் வம்புக்கு இழுக்கிறோமே, தேவையில்லாமல் அவங்கள வந்து சீண்டி பார்க்குறோமே, அவங்க நல்லவங்க தானே அப்படின்னு டக்குன்னு அவங்க திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கலாம். அதனால் பழிக்கு பழி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்காம உண்மையவே பேசுவோம். அப்போ என்னைக்கு நல்லது? உண்மையை பேசினோம்னா இறைவனுடைய கைப்பிள்ளையாக நம்ம மாறிடுவோம். எப்படின்னா கைப்பிள்ளையை நம்ம இறக்கி விட மாட்டோம். மானிட பிறவியான நம்மளே அப்படி இருக்கும்போது இறைவன் எப்படி இருப்பார்? முழுசாக நம்பிட்டோம்னா கவலைப்படாத, நான் இருக்கேன். நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது எல்லாமே தெரியும் இல்லையா? கீழே இருக்கிறது இப்படி பார்ப்போம். இப்படி நம்ம ஒரு இடத்துல மேலே உட்காந்துக்கிட்டு இப்படி பார்த்தோம்னா இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இறைவன் மேலேருந்து பார்த்துட்டே இருப்பார். நம்மளை மீறின ஒரு சக்தி, பெரிய சக்தி இருக்குது, அதுக்கு மேலே ஒரு சக்தி கிடையாது. மிக மிக பெரியவர் இறைவன்.
அப்போ பார்க்கும்போது தெரியும், இங்கேருந்து என்ன வருது அங்கேருந்து என்ன வருதுன்னு அப்படின்னு நம்மளுக்கு இங்கே தெரிகிற மாதிரி இறைவனுக்கு தெரியும். அப்போது கைப்பிள்ளையாக நம்மளை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்துலேயும் நம்மளை காப்பாற்றிடுவார். சரிங்களா? தைப்பொங்கல் அப்படின்னு சொல்கிறம்போது, தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா நாலு நாள் எப்படி போகி பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல். நல்லபடியாக போகி பண்டிகையை கொண்டாடுங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அதுவரை பாய்ப்பா.